கோவை இளைஞர் சொல்றத கேட்டா ஒட்டுமொத்த திமுகவும் கதறல். திமுக ஆட்சி குறித்து எப்படி இருக்கிறது என கேட்க அதற்கு இளைஞர் ஒருவர் தெளிவாக அனைத்து தரப்பினருக்கும் புரியும் வகையில் கொடுத்த பதில் தற்போது இணையதளத்தில் படு வைரலாக பரவி வருகிறது. அதிலும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டதால் என்ன நிலைமை என தெளிவாக இளைஞர் விளக்கிய வீடியோதான் தற்போது ஒட்டுமொத்த இளைஞர்களின் கருத்தாக இருக்கும் அளவிற்கு பட்டையை கிளப்பும் வகையில் பதில் சொல்லியிருக்கிறார் கோவை இளைஞர். இதோ அந்த வீடியோ எங்கள் மக்களாகிய உங்கள் பார்வைக்கு.
நான் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், நான் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கானுங்கன்னா, admk மேலே கோவமாக இருந்தானுங்க, கோவப்பட்டோன்னு இந்த எலெக்ஷனில் வந்து dmk ஜெயிக்க வச்சாங்க. இப்போ இவனுக்கு பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு எங்கே பார்த்தாலும் ஊழல். இப்போ நீங்கள் ஒரு லேண்டு ரெஜிஸ்டர் பண்ணாலும் அங்கேயும் ஊழல் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரே விஷயம், இவங்க கட்சிக்காரனும் இவங்க குடும்பம் மட்டும் தான் நல்லாயிருக்கு. இப்போ என்ன வந்து மறுபடியும் admk ஓட்டு போடுவாங்க, மறுபடியும் அவனுக்கு அதை தான் பண்ணுவானுங்க. லாஸ்ட் 60 வருஷம் இது மட்டும் தான் நடந்திருக்கு. அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நான் ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆன Annamalai எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். ஏன்னா ஒரு நல்லா படிச்சுட்டு ஐபிஎஸ் வேலை சாதாரண வேலை கிடையாது. ஏன்னா ஒரு ஆக்டர் கிடையாது, செலிபிரிட்டியெல்லாம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு நார்மலாக ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து இவ்வளோ படித்து இவ்வளோ பெரிய வேலைக்கு போய் அங்கே பார்த்தோன்னா சூப்பர் க்ளீன் எதுவுமே இல்லாமல் ஒரு நல்லபடியாக வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல நான் நம்மளை வந்து இது ஒரு கட்சி BJP ன்னு ஒரு பெரிய கட்சியில் இங்கே வந்துட்டு பெரிய லெவலுக்கு பண்ணுறேன்னு சொல்கிறாரு. நம்ம சான்ஸ் கொடுத்து தான் பார்ப்போமே, என்ன தான் பண்ணுறாருன்னு பார்ப்போமே. மாற்றி மாற்றி 60 வருஷமாக இவங்க கிட்ட பட்டு நம்ம கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம். ஒரு படித்த ஆளுக்கிட்ட நம்ம கீழே இருப்போமே, அவர் நிறைய பண்ணுவார். ஆனால் இன்றைக்கி நிறைய அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி admk ஆகட்டும் dmk ஆகட்டும் அவங்கள அகெயின்ஸ்டாக ஒருத்தர் பேசுனாங்கன்னா கண்டிப்பாக எப்படின்னா அவங்கள ஒரு கோமாளி வேஷம் காட்டிடுவாங்க. எக்ஸாம்பிள் சொன்னால் நம்ம விஜயகாந்த் Annamalai எப்படி கோமாளி பண்ணாங்க, அதே மாதிரி Annamalai யும் ட்ரை பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி முடியல. ஆனால் இன்றைக்கி இந்த ரெண்டு கட்சியுமே நடுங்கிறது ஒரே ஒரு ஆள்னா நம்ம கட்சியும் கூட சொல்ல வேணாம், அந்த Annamalai ங்க ஒரு நேமுக்கு இந்த ரெண்டு கட்சியுமே இன்றைக்கி பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி கோயம்புத்தூர் ஆகட்டும், கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் நடக்காத ஹிஸ்ட்ரி எம்ஜிஆர் இருக்கார்ல, அவரை விட பெரிய மிகப்பெரிய ஹிஸ்ட்ரியை மேக் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு அண்ணன் தான் Annamalai அண்ணன்.
காரணம், 4 மாதங்களுக்கு முன்பு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 990 கோடி ரூபாய் நொய்யல் மறுசீரமைப்புக்காக கொடுத்திருக்கிறாங்க ஐயா. கௌசிகா வந்து நொய்யலுடைய கிளை நதி. இந்த நதியெல்லாம் உயிர்ப்பித்தால் மட்டும்தான் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து இங்க மக்கள் வாழ முடியும். வேற தண்ணி இல்லைங்க. இன்னைக்கு போரே பாத்தீங்கன்னா 1200 அடிக்கு போயாச்சு இல்லைங்களா? 1200 அடி சாதாரணமா போறீங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை நீர் மேலாண்மை, விவசாயம், தொழில் இது அனைத்தையும் கூட அடுத்த 5 ஆண்டுகள்ல சரி பண்ணி கொடுக்கின்றோம். கடுமையான வேலை. காரணம், மோடி அவர்கள் மக்களுக்காக கடுமையாக உழைத்து 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்தும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மோடி அவர்களை முழுமையாக பயன்படுத்த தெரியவில்லை. மாற்றுக் கட்சி நண்பர்கள் எம்பியா இருந்தாங்க. இந்த வாய்ப்பு நமக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai க்கு இந்த வாய்ப்பு நீங்கள் அளிக்க வேண்டும். உங்களுக்கு சேவை செய்வதற்கு மோடி அவர்கள் பலமாக டெல்லியிலே அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் அன்பு தம்பி Annamalai யும் கூட மோடியை நினைக்கக்கூடியதை இங்கே சாதித்து காட்டி, குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி இங்கு இருக்கக்கூடிய மோப்பிரிபாளையத்திலிருந்து எல்லா பிரச்சனைகளும் கூட நாங்கள் சரி செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைக்கின்றேன். நாங்கள் சரி செய்து கொடுக்கின்றோம், நீங்கள் உத்தரவாதமாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அன்பு சகோதர சகோதரி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?